குருவே சரணம், குருவே துணை. செல்வ செழிப்பான வாழ்வு வேண்டுமென்று நாம் அனைவரும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அதற்கு ஒரு சித்தரின் ஆசிகள் இருந்தாலே போதும், நம் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். சொர்ண Siddar என்று சொல்லக்கூடிய கொங்கண பெருமாள் கொங்கண சித்தர் தான் அவர். அவரின் சூட்சமமான ஆசிகளுடன் கல்பத்தரு என்கின்ற சகலகாரிய சித்தி யோக பயிற்சியை ஜனவரி ஐந்தாம் தேதி ஈரோட்டில் ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதின் மூலமாக அபரீதமான சொர்ணங்கள், தங்கம் உங்களை வந்து சேரும். உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருகும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்களும் உறவுகள் பிரச்சனைகளும் வியாபாரம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். கொங்கண சித்தரின் சூட்சமமான பல அற்புத ரகசியங்களை இந்த பயிற்சியில் அவரின் பூஜா முறைகளுடன் தீட்சைகளுடன் தர இருக்கின்றோம். ஜனவரி ஐந்து ஈரோட்டில் வந்து கலந்து கொள்ளுங்கள். செல்வ செழிப்பு அபரீதமாகட்டும்.